Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற கொழுக்கட்டைக்கு பல பேர் உண்டுங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. அம்மணி கொழுக்கட்டை, உப்பு உருண்டை கொழுக்கட்டை, நீர் கொழுக்கட்டை, பொடி கொழுக்கட்டை, இப்படி ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. வாங்க பார்க்கலாம் அதை எப்படி செய்கிறது, என்னென்ன தேவைன்னு. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றினா கரெக்டாக வரும். இப்போ ஒரு கடாயில் 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான உப்பும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நெய் போட்டுக்கிட்டோம்னா அந்த உருண்டை சாப்பிடையில் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதையும் நெய்யையும் சேர்த்துக்கிடுவோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த முன்னாடி இந்த பச்சரிசி மாவை எடுத்து நல்லா கலந்துக்கிடுவோம். கை விடாமல் நல்லா கெட்டி தட்டாமல் இருக்கிற அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டே வருவோம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா மாவு வந்து கெட்டி தட்டி நல்லா கொழுக்கட்டை பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், கை விட்டோம்னா பிடிச்சிரும். இப்போ நல்லா வடைச்சட்டியை கையில் பிடிச்சிட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் நம்ம கிளற விதத்தில் நல்லா அது பூரா இதாயிரும், வெந்துடும். அந்த சுடுதண்ணியில் வெந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி கொடுப்போம். இப்போ இல்லாட்டி பிடிச்சிரும். பாருங்கள், நம்ம நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டு திரண்டு வரும். இப்படி பதத்துக்கு நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி வந்துருச்சு. அதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுறலாம். சூடெல்லாம் ஆறட்டும். இப்போ நல்லா வெந்திருக்கும் மாவு, அந்த சுடுதண்ணியிலே பொதும்பி போயிருக்கும். அதை நல்லா நம்ம கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா ஈவினிங்கில் பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தப்போ நல்லா மெதுவாக இருக்குங்க, இறுக்கமாகவே இருக்காது. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் மாவு எடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு உருண்டையை போட்டுக்கலாம். பாருங்கள், உள்ளங்கையில் வச்சு ஃபஸ்ட்டு கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறணும். அப்போத்தே மாவு வந்து கையில் ஒட்டாது. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே அந்த மாவு பூரா உருண்டை போட்டுக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சி போட்டுக்கலாம். ஆரம்பத்தில் சமைக்கிறவங்க கூட இதை பார்த்தா நல்லா சீக்கிரம் சட்டுன்னு சமையல் பழகிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நம்ம இந்த உருட்டி வச்ச கொழுக்கட்டையை அதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருவோங்க, நல்லா வெந்துடும்.
மூடி போட்டு ஒரு 5 நிமிஷந்தே இப்போ நல்லா வெந்துருச்சு. இதுவுமே ஆறட்டும். ஆறின பின்னாடி ஒரு ஸ்பூனால் இப்படி எடுத்தோம்னா நல்லா வந்துடும். பாருங்கள், நீங்கள் வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் கூட தடவிக்கலாம். அந்த பாத்திரத்தில் தடவிக்கிட்டால் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்குருவோம். கடுகு நல்லா பொரியுது பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, கலரும் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வத்தல் போட்டுக்கலாம். காரத்துக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வத்தலில் வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு போடுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து கிளறி விட்டுக்குருவோம். இப்போ இந்த கொழுக்கட்டையை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். அடுப்பை சிம்மில் வச்சுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ நல்லா கிளறியாச்சு. இதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வர்றதுக்கு இட்லி பொடி நான் வந்து கருவேப்பிலை நிறையா போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அந்த இட்லி பொடி சேர்த்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட இட்லி பொடி இல்லாட்டி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம் லைட்டாக. இப்போ தேங்காய் துருவல் அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம், ரொம்ப போட வேணாம். போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் கொஞ்சமாக காரம் போட்டுக்கோங்க, இல்லை காரமே போடாமல் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட அம்மணி கொழுக்கட்டை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்படி நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்து ஸ்நாக்ஸுங்க. ரொம்ப எல்லார் வீட்லேயும் கிராமத்துலையெல்லாம் அடிக்கடி செய்வாங்க. இப்போ டவுன்லேயும் அடிக்கடி செய்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப நல்லா இருந்தது. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.